வணக்கம் மக்களே. உலக புகழ்பெற்ற இரண்டாம் படை வீடான முப்பாட்டன் முருகன் இருக்கும் thiruchendur தாங்க நான் பிறந்த ஊரு. நான் பிறந்த மாவட்டத்துலதான் seeman அவர்கள் கடல் மாதா மாநாடு நடத்த திட்டம் பெற்றிருக்காங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஒரு 5 நாளாவே வீடியோ போடலைங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல என்ன ஆச்சு வீடியோவே போடலையே அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையால என்னால வீடியோ போட முடியல. பட் இனி ரெகுலரா நான் வந்து வீடியோ போடுவேன். எப்பவுமே தமிழ் தேசிய பாதையில தான் நம்ம பயணம். அதனால எனக்கு எப்பவுமே உங்களுடைய ஆதரவு தேவை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ணன் seeman அவர்களின் கடல் மாதா மாநாட்டின் நோக்கம் என்ன அப்படின்னா, மீனவர்களுடைய மீன்பிடி உரிமை கார்பரேட் மயமா மாறிட்டு வருது. மத்திய மாநில அரசு தனியார் முதலாளிகள் கிட்ட ஒப்பந்தம் போட்டு வராங்க அப்படின்றத மீனவர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும், தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் நித்தம் நித்தம் சுட்டு கொல்றாங்க. இது வரைக்கும் 850க்கும் மேற்பட்டவங்களை சுட்டு கொன்றிருக்காங்க. அவங்களோட மீன்பிடி படகை உடைக்கிறாங்க, வலைய அறுத்து விடுறாங்க, அவங்கள கைது பண்றாங்க, படகை கைப்பற்றிட்டு போய் ஏலத்துல விடுறாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
தமிழக மீனவர்கள் 13 பேரையும் ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படை சிறைபிடித்திருக்கிறது. இலங்கை நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை ரோந்து கடற்படை இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது.
ஆனா மத்திய மாநில அரசு இதற்கான நிரந்தர தீர்வை கொடுக்காம கப்பல் படை இருந்தும் பாதுகாப்பை உறுதி செய்யாம இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா தமிழக மீனவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த நெய்தல் படை அமைச்சு மீன்பிடி தொழிலை அரசு தொழிலாக்குவோம் அப்படின்றத வலியுறுத்தியும், இது இல்லாம கடல்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுக்கிறதுக்கு எண்ணெய் கிணறு அமைக்க மத்திய மாநில அரசு தனியார் முதலாளிகள் கிட்ட கடலை கூறு போட்டு வித்துட்டு வராங்க. வங்காள விரிகுடால ஆரம்பிச்சு அரபிக்கடல் வரைக்கும் கடலோர பகுதிகளில் துறைமுகம் அமைக்கிறதுக்கு திட்டமிட்டு அதுக்கான திட்டங்களை வகுத்துட்டு வராங்க. எப்படி சாகர்மாலா திட்டத்தை ஏற்படுத்தி கப்பல் போக்குவரத்துக்காக கடலோர பகுதிகளை ஆழப்படுத்த திட்டமிட்டு முயற்சித்தாங்களோ அதோட நீச்சி தாங்க இந்த துறைமுகம் கட்டுறது. இது இல்லாம கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல இருந்து வரக்கூடிய கழிவுகளை நேரடியா கடல்ல கலக்குறாங்க. இதனால என்ன ஆகுது? கடல் மாசடையுது, கடல் வாழ் உயிரினங்கள் பாதிப்புக்குள்ளாகுது. இதை நம்பி இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குள்ளாகுது. பாதிக்கப்பட்டுள்ள இந்த மீன்களை சாப்பிட்றதுனால மனிதர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுது. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க மக்களே, இது மீனவ பிரச்சனை அப்படின்னு கடந்து போகாதீங்க. இது ஒட்டுமொத்த நாட்டுடைய பிரச்சனை. ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கும் நீராதாரமா இருக்கிறது கடல். மாசடைந்த இந்த கடல் நீராவியாகி மேகமா மாறுது. அதே மாதிரி தொழிற்சாலைகளிலிருந்தும் வாகனங்களிலிருந்தும் வரக்கூடிய நச்சு புகை காற்றை மாசுபடுத்தி மேகத்தோட கலந்த இந்த மாசுதான் மழையா பொழியுது. இததான் நம்ம நீர் ஆகாரமா பயன்படுத்துறோம். இந்த அவல நிலையை மக்களுக்கு தெரியப்படுத்துறதா இந்த மாநாட்டோடைய நோக்கம்.
இந்திய நிலப்பரப்பு அளவிற்கு கடலுக்குள்ள பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்குங்கிறாங்க. செத்து கரை ஒதுங்குற மீன்களில் வயிற்றுல எல்லாம் பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு திமிங்கலம் ஒதுங்குனா அதில் 40 கிலோ எடை உள்ள பிளாஸ்டிக்கள் இருக்கிறத நம்ம பார்க்கணும். வளிமண்டலத்துக்கு இந்த ஓசோன் காற்றை அதிகமாக அனுப்புவது வந்து கடலுக்குள்ள இருக்கிற நீலப்பச்சை பாசிகள் தான், ஆல்காங்கிற அந்த தாவரம். இப்போ அந்த கடலையும் நம்ம வந்து சிறுக சிறுக அழித்து, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அங்கே துறைமுகம் கட்டுறேன்னு சொல்லிட்டு 10 கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு கட்டி, இப்போ என் தம்பியெல்லாம் சொல்கிறாங்க அது கட்டினதுனால கடலில் அரிப்பு அதிகமாக இருக்குது, நம்ம வந்து மீன் பிடிக்கவே போக முடியல. ஒரு ஒப்புக்கு ஒரு தூண்டில் வளைவை போட்டு அதையும் முழுமையாக பண்ணாமல் இது எல்லாமே அறகுறையாக இருக்குது. அப்போ கடலை நம்பி வாழ்கிற எங்கள் வாழ்வாதாரம், எங்களுடைய இது என்னங்கிறதான் இங்கே இருக்கிற சிக்கல். அதையெல்லாம் வலியுறுத்தி தான் நவம்பர் 15ஆம் தேதி kadal amma maanadu நாங்கள் போனோம். கடல்னா என்ன, கடலின் பயன் என்னங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல.
இந்த பிரச்சனையெல்லாம் சட்டசபையில பேசுறதுக்கு மீனவ மக்களின் பிரதிநிதியா ஒருத்தர் கூட எந்த கட்சியிலையும் இல்ல, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து. இதற்கான காரணம் என்னன்னா, ஒட்டு மொத்தமா தமிழ்நாடு முழுவதும் உள்ள மீனவ கிராமங்களில் இருக்கக்கூடிய மீனவ மக்களிடத்தில் ஒற்றுமை இல்லை, சிறு சிறு குழுவா பிரிஞ்சு கிடக்குறாங்க. அதனாலதான் இவங்க எல்லாரையும் ஒன்றிணைக்க 15 வருஷமா அண்ணன் seeman அவர்கள் பேசிட்டு வராங்க. அதோடைய நீச்சு தாங்க இந்த மாநாடு. அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். நான் எந்த வீடியோ போட்டாலும் சரி, அதுல அட்லீஸ்ட் ஒரு கமெண்டாவது நீ பாகிஸ்தான் கோடு, ஆப்கானிஸ்தான் கோடுன்னு போட்டு கிடக்கானுவ. இதெல்லாம் யார் போடுறான்னு பார்த்தா சில பிஜேபி காரங்க, சில விர்ச்சுவல் வாரியர்ஸா தான் இருக்காங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இங்க உள்ள தமிழர்கள் தான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்று இருக்காங்க. அரேபியால இருந்து யாரும் வரல, மார்க்கம் தான் அங்க இருந்து வந்துச்சு. எல்லாருமே மண்ணின் மைந்தர்கள். இங்க உள்ள தீண்டாமை கொடுமையாலும் இந்த மார்க்கம் பிடிச்சு போயும் பல சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. எல்லாருமே பூர்வக்குடி மக்கள். இவங்களை சிறுபான்மைன்னு சொல்லாதீங்க, தமிழ் தேசிய இனத்தின் பெரும்பான்மை அப்படின்னு தான் சொல்லணும்னு அரசியல்வாதியிலேயே அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் 15 வருஷமா ஸ்ட்ராங்கா இந்த கருத்தை பேசிட்டு வராங்க. அண்ணன் seeman அவர்கள் நடத்திருக்கக்கூடிய கடல் மாதா மாநாட்டிற்கு கண்டிப்பா பொதுமக்களும் நாம் தமிழர் உறவுகளும் குறிப்பா மீனவர்கள் கலந்துகிட்டு இந்த மாநாட்டை வெற்றி அடைய செய்யுங்க.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
மாநாடு முடிஞ்ச பிறகு விருப்பம் இருந்தா thiruchendur ல இருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துல புன்னை நகர்ல இருக்கக்கூடிய vanathirupathi ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதாவது ஆந்திரால எப்படி திருப்பதி ஃபேமஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு இந்த vanathirupathi ஃபேமஸ்ங்க. இந்த கோயிலை என்னுடைய சொந்தக்காரங்க தான் கட்டி நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க. அச்சசல் திருப்பதி கோயில் மாதிரியே இருக்குங்க.
நீங்க ஒருவேளை பஸ்ல போறீங்க அப்படின்னா Thiruchendur ல இருந்து வனத்திருப்பதிக்கு நேரடியா பஸ்ஸே இருக்கு. ஒருவேளை நீங்க ட்ரெயின்ல போறீங்க அப்படின்னா tirunelveli டு Thiruchendur க்கு இடையில கச்சனாவிலைன்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்கும், அதுல இறங்கிக்கோங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதுக்கப்புறம் அதே மாதிரி புன்னை நகர்லயே உங்களுக்கு வந்து தங்குறதுக்கான ஹோட்டல் வசதி எல்லாமே இருக்குங்க. திருப்பதிக்கு போற அனுபவம் உங்களுக்கு இங்கேயே கிடைக்கும். அதனால முடிஞ்சா போயிட்டு வாங்க. அப்புறம் மக்களே, தமிழ் மரபும் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல சகோதரர் ஒருத்தர் 4 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க, நான் பார்த்தேன். அவரு வந்துட்டு தமிழ் தேசிய பாதையில பயணிக்கக்கூடிய ஒரு சகோதரர் தான். ஆனா குறிப்பா அந்த வீடியோல அவருடைய சொந்த ஊர்ல இருக்கக்கூடிய மீனவ கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு 4 மீனவர்களை அவர் பேட்டி எடுக்கிறாரு. அந்த 4 மீனவர்களும் தாவேகாக்காரங்க. தாவேகாக்காரங்கனாலே எப்படிப்பட்டவங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மீனவர்கள் கிட்ட இவர் வந்துட்டு தமிழ் தேசிய கொள்கை கோட்பாடு எல்லாத்தையும் சொல்றாரு. அண்ணன் seeman அவர்கள் மீனவர்களுக்காக பேசக்கூடிய அரசியலை பத்தி சொல்றாரு. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருந்ததாகவும் அந்த பிரச்சனைக்கு எந்த கட்சிக்காரங்களும் உதவல, நாம் தமிழர் கட்சியும் உதவ முன் வரல, ஆனா தாவேகாக்காரங்க தான் உதவ முன் வந்தாங்க. போன தடவை எங்களுடைய 200 ஓட்டு நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு போட்டோம், இந்த தடவை எங்களுக்கு உதவி தாவேகாக்கு தான் எங்களுடைய 200 ஓட்டும் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. அவங்க தாவேகாக்காரங்க கண்டிப்பா தவெக கட்சிக்கு தான் சார்பா பேசுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு சார்பா பேச போறது இல்ல. அப்படி இருக்கும் போது நாங்க 200 பேர் ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றது எப்படி நம்ப முடியும்? நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் களப்பணி செய்யல அப்படின்னு சொல்றது எப்படி நம்ப முடியும்? இப்ப ஒருவேளை இந்த கருத்தை பொதுமக்கள் சொல்லியிருந்தா நாம என்னன்றதை யோசிக்கலாம். அங்க பொதுமக்களும் இல்ல, நாம் தமிழர் உறவுகளும் இல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றதை எப்படி நம்பி அவர் வந்து வீடியோ போட்டாருன்னு தெரியல.
இப்ப நீங்க சொன்ன ஒரு விஷயத்த நான் ஓப்பனா அதுல பதிவு பண்றேன். என்ன சொல்லிட்டீங்க?
ஆ.
எப்ப அவங்க நாம் தமிழர் கட்சி தூத்துக்குடியில எங்க இருக்கு? ரேஸ்புரம் எவ்வளவு முக்கியமான கடற்கரை.
ஆமா.
seeman வந்து அமளி நகர்ல போய் பண்ணாரு, ஏன் திரேஸ்புரத்துக்கு வரலன்னு கேக்குறீங்கல்ல?
ஆமா. இங்க வந்திருக்காரா? ஆமா. 1, 2 நடந்திருக்கு.
போன முறை 2024 பிரச்சாரத்துக்கு அவர் எங்க நின்று பிரச்சாரம் பண்ணாரு?
எங்கிருந்து?
இந்த திரேஸ்புரம் முக்கில் தான் நின்று பண்ணாரு.
ஏன்னா இது கண்டிப்பா tvkக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம், நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு நெகட்டிவ். அப்போ இதுல இருக்கக்கூடிய பின்னணி என்ன, இதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத அவர் வந்து விசாரிச்சுட்டு வீடியோவா போட்டிருந்திருக்கலாம்ன்றது என்னுடைய பர்சனலான கருத்து. இதை ஒருவேளை அந்த சகோதரர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா என்னன்றதை பாருங்க. மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சீக்கிரமா சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் kamali.